Dinamalar Anmeegam நேயர்களுக்கு நமஸ்காரங்கள். இந்த கம்பருடைய பாடல் பார்த்தோமே, அதில் எல்லாத்துலேயும் தான் இருக்காப்புல கடவுள் படைச்சிருக்காருங்கிறத அந்த படைப்பு உணரணும். தமிழாக்கலம்னு அவர் படைச்சுட்டார், அந்த படைப்பு அதை உணரணும். உணர்றதுக்கு தான் அந்த ஆன்மீக வழிகள்லாம் இருக்குது. ஒரு அழகான உபனிஷத் கதை ஒன்று ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் சொல்லுவாள். காட்டு பகுதியில் ஆடுகள்லாம் மேய்ச்சின்னு இருக்கான் ஒருத்தன். ரொம்ப உள்ளே போக மாட்டான், இன்டீரியராக போனால் துஷ்ட மிருகங்கள் இருக்கும். முன்னாடி கொஞ்சம் புல்லெல்லாம் கிடைக்குமே, அதுக்காக. அந்த நேரத்தில் ஒரு சிங்கம், ஒரு பெண் சிங்கம் கர்ப்பவதியாக இருக்குது. அது பசிக்கிறது, ஏதாவது ஒரு ஆட்டை பிடிச்சி சாப்பிட்லாமேன்னு வேகமாக பாஞ்சுது. பாஞ்ச வேகத்தில் குட்டி போட்டுட்டு செத்து போயிடுது. இந்த ஆடுகள்லாம் இங்கே அங்கே ஓடுறது. ஆடு மேய்க்கிறவன் நல்ல வேளையாக அங்கே தான் இருந்தான். அவன் பார்த்தா சிங்க குட்டி தானே, தைரியமாக எடுத்துட்டான். அம்மா செத்து போயிடுது. அதே வளர்த்துட்டு இருந்தான். எப்படி தனியாக இல்லை, ஆட்டுக்குட்டியோடு சேர்த்து வளர்த்துட்டு இருந்தான். அப்படியே வளர்ந்துடுத்து பெருசாக எடுத்து சிங்கம் பெட்டரி கட்டரி எல்லாம் இருக்குது. ஆனால் அது மனசில் நான் ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னு இருக்கான். அது பார்க்கறது கூட அதுதான். அதுகளோடு சேர்ந்து தழை புல்லெல்லாம் திங்கும். கர்ஜிக்க தெரியல, மேமேங்குமா. பரமஹம்சர் சொல்கிறார் இந்த கதையை. அவனுக்கு கம்பீரமாக பாரு, நான் சிங்கம் வளர்க்குறேன் பாருன்னு சொல்லிட்டு இருக்கான். ஒரு தடவை காட்டுக்கு இப்படி போன போது இந்த ஆட்டு சிங்கமும் வருது, மற்ற ஆடுகளும் வருது. ஒரு இன்னொரு சிங்கம் அதை பார்த்தது. முதல்ல ஆட்டு மந்தையை பார்த்து அடித்து திங்கணும்னு நினச்சது, அதுக்கு அந்த நாட்டம் போயிடுது. ஏன்னா நம்மளால் ஒருத்தங்க இருக்கானே அப்படின்னு அதுக்கு தோணி போயிடுது. முதல்ல அவன் இழுத்துன்னு வரணும், பக்கத்துலேயே ஆடு இருக்கு, அடித்து கூட திங்க மாட்டேங்கிறானே. அப்புறம் அவன் அப்படியே விரட்டின்னு வரதை பார்த்தோன்னே எல்லாம் மேன்னு கத்துறது. அதில் ஒரு ஆடு இப்படி போச்சுன்னா எல்லாம் அதே மாதிரி போகும். அதனால இது போகிறது, இது மேங்கிறது. அச்சோ போச்சே அப்படின்னு நினச்சிட்டுது. இது என்ன பண்ணிட்டு நேரம் அந்த சிங்கத்து மேலே பாயிறது. இது இந்த ஆட்டு சிங்கத்தை மேலே பாயிறது. மற்ற ஆடெல்லாம் ஓடி போயிடுத்து, ஆட்டு அடின்னு ஓடி போயிட்டான். இது வந்து என்னை விட்டுடும், என்னை அடிக்காதே, என்னை அடிக்காதே, என் கூட்டமெல்லாம் போயிடுது அப்படின்னு கத்துறது. அட அசடே, நான் உன்னை சாப்பிட்றதுக்காக கூப்பிடல, இங்கே வா அப்படின்னு இழுத்துன்னு போச்சு. நான் யார்? நீ சிங்கம். நீ யார் தெரியுமா? நான் ஆடு. அசடு, இங்கே வா. ஒரு நீர்நிலை கிட்ட கூட்டின்னு போச்சான். இதை பார், என்னையும் உன்னையும் பார்.
நான் எப்படி இருக்கேன்னு அப்படி தான் நீ இருக்க, நம்ம எதை சாப்பிடணுமோ அது கூட சுற்றின்னு இருக்கியே நீ, என்ன நியாயம்? மே மேன்னு கத்தாத, என்ன மாதிரி கர்ஜனை பண்ணுன்னு கர்ஜனை பண்ணி காமிச்சுதான். அது முதல்ல கஷ்டப்பட்டு தான் ட்ரை பண்ணி தான் அப்புறம் வந்துடுதான். வந்தவொடனே இன்னிலேருந்து நீ சிங்கம்னு சொல்லித்தான். ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் பாயிண்ட் இது உபனிஷத்தில் இருக்கிறது, பரமஹம்சர் சொன்னது, லயன் கிங் படத்திலே இதை எடுத்திருக்கான், உபனிஷத்தில் இருக்கிறது. இப்போ குரு என்ன பண்ணுவார், அடே நீ வந்து ஒரு சாதாரண மனுஷன்னு நினச்சி நீ ஏமாந்து போகிற, எது அத்தனை சிருஷ்டிச்சுதோ பூமிக்கு அண்டம்னு பேர். ஏன்னா அது வந்து எக்கு மாதிரி இருக்கு, முட்டையிலேருந்து வெளியில் வர பறவைகளுக்கு அண்டஜன்னு பேர். இது ஒன்று நமக்கு தெரியும். இது மாதிரி ஏகப்பட்ட பலூன் தொங்கின்னு இருக்க, ஏகப்பட்டது தொங்கின்னு இருக்க. இது அண்டம், அதெல்லாம் பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டம் எதுவோ இந்த அண்டம் எதுவோ அதாண்டா அந்த பிண்டத்திலையும் இருக்கு. நீ வேற ஆளே இல்லை, நீ அதை நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போனேன்னா அங்கே வந்து மினியேச்சர் வச்சுருப்பான், அந்த கோவிலோட மாடல் வச்சுருப்பான். நிறைய பில்டிங்கில் கூட நம்ம பார்க்கலாம் அதெல்லாமே. அது பார்த்தா இந்த பில்டிங்கோட அப்படியே ஒரு சின்ன ஒரு சுரூபமாக மைக்ரோவாக இருக்கும். இதை மாடலாக வச்சு தான் அதை கட்டியிருப்பான். பகவான்கிறது அகண்டம், பிரம்மாண்டம், மேக்ரோ, நீ மைக்ரோன்னு சொல்ற. அந்த பஞ்சபூதங்களால் தான் உலகமாச்சு. இந்த பஞ்சபூதங்கள் எப்படி வந்ததுங்கிறது வேதம் சொல்றது. பகவான்கிட்டேருந்து ஆகாசம் உண்டானது. லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமா வருது, வியதாதி ஜெகத் பிரசூஹுன்னு ஒரு நாமா. ஆகாயம் முதலானவைகளை படைத்தவளேன்னு வருது. ஆகாஷாத் வாயுஹு, வாயோர் அக்னி, அக்னேர் ஆபஹா, ஆப பிருத்திவி. இதுதான் கிரமம். ஆகாசத்துலேருந்து வாயு, வாயுலேருந்து அக்னி, அக்னியிலேருந்து தீர்த்தம், தீர்த்தத்துலேருந்து பூமி உண்டானது. திருப்பி இதே டிசெண்டிங் ஆர்டரில் தான் உள்ளுக்குள்ளே ஒடுங்கும் பிரளய காலத்தில் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த அஞ்சையும் வச்சு இத்தனையும் உண்டாக்கினார் சுவாமி. அஞ்சையும் தங்கிட்டேருந்து உண்டாக்கினார். அந்த அஞ்சால தான் நாமளும் உண்டாயிருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம பகவானோட ஒரு அம்சங்கிற ஒரு நினப்பு வர வேண்டாமா? எவ்வளோ பெரிய விஷயம். நீ லைஃப்பில் யாராக விரும்புகிற அப்படின்னு கேட்டால், நான் ஒரு கிரிக்கெட் ஸ்டார் ஆகணும் பார்க்குறேன், சினிமா ஸ்டார் ஆகணும் பார்க்குறேன், அரசியல்வாதி ஆகணும் சொல்கிறவாள்லாம் இருக்காள் இல்லையோ? ஞானிகள் சொல்கிற அட அசடு, அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் நிற்கும். அழியாத நிலைமையை உங்களுக்கு தரோம் நாங்கள். என்ன, நீ உன்னை படைச்சவனோட கலந்துரும். சத்தப்புறம் இல்லை, உயிரோடு இருக்கும்போதே உன்னுடைய கான்ஷியஸ்னஸ்ங்கிறது அந்த சூப்பர் கான்ஷியஸ்னஸோட சேர்ந்து விடணும். அப்போது உனக்கு அவ்வளோ ஒரு சக்தி, அவ்வளோ ஒரு ஆற்றல், அப்படி ஒரு அறிவு.
அத்தனை பேருக்கு நன்மை பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும். நீங்கள் சரித்திரத்தை பாருங்க, இந்த மாதிரி வாழ்ந்த மகான்களால் தான் அந்த தேசத்தில் அவ்வளவு நல்லது நடந்திருக்கு எல்லா மக்களுக்கும். இந்த தேசத்தை ஒருங்கிணைச்சதோ மக்களுக்கு நல்லது பண்ணது பூரா பார்த்தேன்னா, பற்றில்லாத ஞானிகள் கடவுளுக்காகவே வாழ்ந்து கடவுளோடு கலந்த நிலையில் உலகத்தில் இருக்கிற மட்டுக்கும் இருந்து நல்லது பண்ணின அந்த ஞானிகளுடைய ஒரு அம்சம்தான். உதாரணம் சொல்லிட்டே போகலாம். ஆதிசங்கர்லேருந்து, ராமானுஜர்லேருந்து, மத்வாச்சாரியார்லேருந்து, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர்னு அவளுடைய நற்பணிகள்லாம் இன்றைக்கி உலகத்தில் நடந்துட்டுருக்கு. ஒன்றும் ஏட்டில் எழுதி வச்ச விஷயம் இல்லை, நிஜத்தில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதுதான் மனித பிறவியின் நோக்கம். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், to realise the divinity within our selves. உனக்குள்ள இருக்க தெய்வீகத்தன்மை, ஏ மனிதா நீ தெய்வீகமானவன். எத்தனை நாளைக்கு எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருக்க பாரு கோவிலில் போய், அதை கொடுக்கறது உங்ககிட்டயே இருக்கப்பா. சிவவாக்கியர் பாட்டு உண்டே, நட்டக்கல்லும் பேசுமோ நாதனுள்ளி இருக்கையில் அப்படின்னா அது கல்லுன்னு அவர் சொன்னதாக ட்விஸ்ட் பண்ணுறா. அப்படி இல்லை, கோவிலில் போய் சுவாமிகிட்ட வேண்டிக்கிற, சுவாமி பேசுகிறாருன்னா சுவாமி இப்படி பேசுகிறாருன்னா இங்கேருந்து பேசுகிறாருங்கிறார். நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளி இருக்கையில், அங்கேயும் இருக்கார் இங்கேயும் இருக்கார். உனக்கு எங்கே கேட்கறது? இங்கேருந்து தான் கேட்கறது. கவலைப்படாதே நான் இருக்கேன் அப்படிங்கிறது உனக்கு கேட்கறது. உன்னை அனுபவத்தில் நீ அதை பார்க்கிற. அதனால் அங்கும் இருக்கு இங்கும் இருக்குங்கிறத உணர்ந்து இங்கே இருக்கிறத ரியலைஸ் பண்ணுறது ஈஸி இல்லையா? எட்டக்க இருக்கிறது நம்ம பார்க்க முடியாது, அது நம்மக்கிட்ட கிட்டக்கவே இருக்கு. அதனால் இந்த உலகம் பூராக ஒரு வளமையோட செழிப்போட வாழறதுக்கு வழிகள் என்ன சொல்கிறா? இந்த 5 நாளை தான் உலகம், இந்த 5 நாளை தான் நீ, இந்த 5 தான் உன்னுடைய புலன்களுக்கும் காரணம். இந்த புலன்களோட தான் நீ உலகத்தில் தொடர்பு கொள்கிற. கண்ணால் பார்க்கலாம்னா எதை பார்க்கணும்னு ஒரு கடிவாளம் வேணும் இல்லையா? குதிரை இஷ்டத்துக்கு ஓடிடக்கூடாதுன்னு கடிவாளம் போடுறா. மனசு அப்படி போயிடக்கூடாது இல்லை. காது கண்டதையும் கேட்கலாமா? கேட்கக்கூடாது இல்லை. காது திறந்து தான் இருக்கு. கண்ணாவது வேணாம்னா மூடினுடலாம். காது இப்படி வச்சு மூடினா தான் உண்டு. அதையும் தாண்டி சில சமயம் லவுட் ஸ்பீக்கரில் அலறினா கேட்டுடும். மூக்கு எல்லாத்தையும் முகரும். நறுமணமாக இருந்தா இந்த சென்ட் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்பான். வேற எங்கேயா போனால் மூக்கு இழுத்து மூடிக்கிறான். சுவாசிக்கிறதுக்கு, சுகந்தத்தை நுகர்றதுக்கு இது மூக்கு இருக்கு இல்லையா? எது சூஸியாக செலக்டிவாக இருக்கும், கண்டதையும் சாப்பிட்றது இல்லை. நல்ல ஆகாரம் நாக்குக்கு ருச்சியாக இருக்கணும், சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது கொடுக்கணும், அப்படி தான் சாப்பிட்றோம். அப்போது கண்ணுக்கு பார்க்குற பொருள் ஆகாரம், காதுக்கு கேட்குற விஷயம் ஆகாரம், மூக்குக்கு முகர்றது ஆகாரம், நாக்குக்கு சாப்பிட்றது ஆகாரம் இல்லையா?
தொக்கு அஞ்சாவது என்ன? தொடுகை. ஒரு குழந்தைய தொடும்போது சந்தோஷம் வருது. ஓணானையோ பல்லியோ தொடணும்னு நினச்சா கை இழுத்துக்கிறது. ஏ ஸ்பர்ஷங்கிறது ஒரு சுகம், ஒரு ஆனந்தம். ஜலத்தை தொடும்போது ஆனந்தமாக இருக்கு. நெருப்புல போய் கை வைக்க முடியுமா? இல்லையா? அதனால ஸ்பர்ஷம் மூலமாக நம்ம சில விஷயங்களை எடுத்துக்கிறோம். இந்த அஞ்சு மூலமாக இன்டேக் நடக்கிறது இல்லையா, மனசு மூலமாகவும் எடுத்துக்கணும். அது ஒரு ஆகாரம். நல்ல விஷயங்களை உள்ளே எடுத்துக்கிறது. அப்படி உள்ளே அந்த இன்புட்டு தான் பேசுறதுக்கு அவுட்புட் ஆறுது. அதுதான் இம்ப்ளிமெண்ட் ஆகி செயலாறுது. இந்த செயல் தான் வினை பயனாக மாறுறது. இந்த வினை பயன் தான் அடுத்த பிறவியை நிர்ணயிக்கிறது. அப்போ இதோட கண்ட்ரோல் எங்கே இருக்குது? மைண்டில் இருக்குது. மைண்ட் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? மகரிஷி மகேஷ் யோகியோடைய டிசைபிள் ஒருத்தர் சொன்னார், மனசை வந்து குரங்குன்னு பொதுவாக சொல்லுவா, மனசு அப்படி நினைக்காத, மனசு ஒரு குழந்தைங்கிறாராம் அவர். சேட்டை பண்ணுறது ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது, அது வேறு விஷயம். குரங்கு மாதிரி நினைக்க முடியுமா குழந்தைகளை? திட்டுவான், உனக்கு வால் ஒன்று தான் இல்லை கிஷ்கிந்தா காண்டம் தான் சொல்லுவோமே தவிர, குழந்தைய கண்டிச்சுட்டா நமக்கு மனசு வேதனை, அடிக்கிறதுக்கு மனசு வராது. அது ஒரு நேச்சர் அதுதானே. அப்படி விஷமம் பண்ணுற குழந்தைய எப்படி அதுக்கு பிரியமாக பேசி அதுக்கு சாப்பாடு கொடுத்து பாட்டு பாடி தூங்க வைக்கிறியோ, அப்படி மனசுக்கு தெய்வீக விஷயங்களை கொடுத்து மனசை அடக்காத அடங்கும்படி செய்யுங்கிறான். It will automatically subdue ஆயிடும் அப்படிங்கிறான். அப்போ அதுக்கு இடையறாத தெய்வ வழிபாடு, நல்ல விஷயங்களை படிக்கிறது, கேட்கறது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த இன்புட் என்ன ஆகும்? டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடும்.